சரிங்களா ஒரு நிமிஷம் கவனிங்க உங்க பதட்டம் உங்க வேதனை உங்களுடைய எல்லாவற்றையும் ஏசு கிறிஸ்து அறிவார் நீங்க நினைக்கிறீங்க என் பிரச்சனை யாருக்கு தெரியும் நான் படுற வேதனை நான் படுற கஷ்டம் யாருக்கு தெரியும் அவங்க பாட்டுக்கு ஆயிரம் சொல்லலாம் இல்லங்க கத்தராய் ஏசு கிறிஸ்து அறிவார் நீங்க படுற அலைச்சல் நீங்க படுற வேதனை எல்லாவற்றையும் அவர் அறிவார் பாருங்க மத்திய இருந்த சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது கடைசி பகுதி உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று பாருங்க நம்முடைய ஆண்டவர் அமைதலை கொடுக்கிற ஆண்டவர் இந்த சூழ்நிலை என்ன தெரியுமா காற்று பயங்கரமாட்டிக்குது படகுல போயிட்டு இருக்கிறாங்க கடல் பயங்கரமா போங்குது அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பதட்டப்பட்டு சாக போகிறோம் நம்ம இதுக்கு மேல நம்மளால இருக்க முடியாது இதுக்கு மேல நமக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட இருக்கும் தான் இந்த ஆண்டவரா ஏசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்து அவர் மிகுந்த அமைதலை கொடுத்தார் இப்பொழுது நீங்களும் பயந்துட்டு இருக்கிற இந்த காரியத்திலும் மாணவராக இயேசு கிறிஸ்து அமைய அமைதியை கொடுக்க முடியும் எதை குறிச்சு ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்க எதை குறிச்சு ரொம்ப பதட்டப்பட்டு கொண்டிருக்கீங்க இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லிட்டு நெகட்டிவான தாட்ஸ்ல ரொம்ப பயந்து கொண்டு அமைய ரொம்ப மனசு கஷ்டத்தோடு கூட மரண பயத்தோடு கூட இருக்கீங்களா அந்த இடத்துல அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து உங்களுக்கு ஒரு அமைதலை கொடுக்க முடியும் மனுஷன் கொடுக்காத அமைதல் பணம் கொடுக்காத அமைதல் அதிகாரிகள் கொடுக்காத அமைதியலை ஆண்டவரா ஏசு கிருஷ்ணவங்களை கொடுக்க முடியும் எதுவும் குறித்து பயப்படாதீங்க ஆண்டவரா இயேசு கிருஷ்ணவங்க படகளை உண்டு அவர் உங்கள் சூழலை எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க முடியும் நான் நினச்ச முடியாது நான் வச்சிருக்கிற பணத்தால் என் சூழலையை மாற்றி அமைக்க முடியாது என்கிட்ட இருக்கக்கூடிய ஆள் வளத்தினால எனக்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாற்ற முடியாது ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே புயல் போன்று வீசிக்கொண்டு இருக்கிற பிரச்சனைகளையும் அலை போல திரும்ப திரும்ப எனக்கு என்னுடைய நினைவில வந்து கொண்டு என்னை மிகவும் சித்திரவதைப்படுத்தி கொண்டிருக்கிற என்னை மிகவும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற சில சம்பவங்களை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை தடுத்து நிறுத்த முடியும் எனக்கு அன்பான தேடு பிள்ளைகளே எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அதற்கு ஒரு அமைதியை கொடுக்க முடியும் அமைதியில்லாத வாழ்க்கையாக இருக்குதுன்னு நீங்கள் யோசிப்பீங்களா எனக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும் ரொம்ப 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 ஒரு சாந்தமாக இருந்தால் இருக்கும் நான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் விரும்புகிறேன் நான் தனியாக இருக்குன்னு விரும்புகிறேன் என்னால் சில பிரச்சனைகளை கேட்க முடியல என்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியல அதனால் நான் என்னை கொஞ்சம் விட்டுருங்க நான் தனியாக போகிறேன் அப்படி ரொம்ப ஃபீலிங் உடக்குள்ள இருக்கீங்களா அந்த இடத்துல இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிகுந்த அமைதலை உண்டாக்க முடியும் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவினாலே அமைதலை கொடுக்க முடியும் விசுவாசிக்கிறீங்களா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அமைதல் உண்டு விசுவாசத்தோடு இருங்க இதையும் குறித்து பதற்றப்படாதீங்க கத்ரா ஏசு கிறிஸ்து உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்வார் காட் பிளஸ்